இஸ்ரேல் ஈரான் இடையில் யுத்த நிறுத்தம் தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தனது சமூக ஊடகத்தில் தெரிவித்துள்ளார். தயவு செய்து அதனை மீறாதீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் முதலில் ஏற்றுக்கொள்ளவில்லை எனினும் இஸ்ரேலுடனான யுத்த நிறுத்தம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது என ஈரானின் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் குறித்து ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக ஊடகப் பதிவில், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே முழுமையான போர் நிறுத்தம் ஏற்படும் என்று முழுமையாக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது என பதிவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் கூற்றுப்படி ஈரான் முதல் கட்ட நடவடிக்கையாக போர் நிறுத்தத்தில் ஈடுபடும். தொடர்ந்து இஸ்ரேலும் பன்னிரண்டாவது மணி நேரத்தில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முற்றிலும் போரானது நிறுத்தப்படும். பன்னிரண்டு நாள் போரானது அதிகாரப்பூர்வ முறையில் உலகம் வணங்கும் வகையிலான ஒரு முடிவுக்கு வரும். இந்த போர் நிறுத்த காலகட்டத்தில் இரு நாடுகளும் அமைதியாகவும் மதிப்புடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள C N X Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.